கூற்றுடன்று மேல்வரினும் கூடியது நிற்கும் ஆற்றல் அதுவே படை. அது செந்தமிழன் சீமானின் Naam Tamilar படை. இந்த மண் நம் சொந்த மண். இந்த மண்ணிலே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகிறோம், செம்மணி படுகொலையை. ஆனால் இந்த படுகொலை தொடர்பாக உலகம் தெரிந்திருக்கிறதா? தெரிந்திருக்கிறது. உலக மன்றம் கண்மூடித்தனமானது, அமெரிக்காவினுடைய கைகூலியானது. மிக பெரும் கொடுமை, இனப்படுகொலை நடந்தது. ஆனால் இதை பார்த்து கொண்டிருந்தது உலகம். ஆனால் Naam Tamilar கட்சி மட்டும் அன்று இந்த நிலையில் இருந்திருந்தால் இது தடுக்கப்பட்டிருக்கும். இன்று ஒன்றிய அரசும் சரி, தமிழ்நாட்டில் இருந்த அரசும் சரி, அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஏன் கண்டுகொள்ளவில்லை? தமிழ் ஆய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் இருத்தல் வேண்டும் என்றான் பாவேந்தன். எண்ணி பாருங்கள், தமிழகத்தில் தமிழன் தமிழாய்ந்த தமிழனாள வேண்டும். மான உணர்ச்சி உள்ளவன், வீர மிகுந்தவன், மக்களை நேயத்தோடு காக்கக்கூடிய உள்ளம் கொண்டவன், உயிரிழக்க பார்வை கொண்டவன், அப்படிப்பட்டவன் இந்த மண்ணிலே இருந்திருந்தால் ஆள முடியும், அதை தடுத்திருக்க முடியும். செம்மணி படுகொலை நடந்திருக்காது. ஆனால் இன்று உயிர் நேயமாகவும் அனைத்து கொடுமைகளுக்கு எதிராகவும் அதை தமிழ் மொழி இனம் நாடு என்று எல்லாவற்றிற்கும் ஒரு தேசத்தின் குரலாக மட்டுமல்ல, உலக தமிழரின் ஒற்றை குரலாக மட்டுமல்ல, ஊட்டும் உணர்வூட்டி ஒன்றாய் தமிழரை கூட்டும் ஒரு போர்க்குரலாக செந்தமிழன் சீமான் நமக்கு கிடைத்திருக்கிறது வாய்ப்பு. நாம் ஒன்று எண்ணிக்க வேண்டும், நமக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழினம் அழிந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலே ஒரு அறிஞன் சொல்கிறான், உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி, உலகம் முழுவதும் பேசப்பட்ட மொழி தமிழ்தான் என்று பறைசாற்றிக் கொண்டிருக்கிறான். நாம் அப்பேற்பட்ட தமிழின் பெருமை வாய்ந்தவர்கள் என்ன செய்கிறோம்? கனடிய நாட்டிலே புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே அவர்கள் நிறுவினார்கள். செம்மொழி படுகொலையை பற்றி ஒரு நிறுவினார்கள், ஒரு சின்னத்தை நிறுவினார்கள். அதற்கு திசநாயக்கா என்கின்ற இங்க இலங்கையில் இருக்கின்ற அவன் என்ன சொன்னான்? தூதரகத்தை அழைத்து இப்படி செய்யக்கூடாது என்று நேரடியாக கண்டித்தான். அப்ப திசநாயக்கா யார்? தோழனாவன் இல்லை, அவனும் செம்மணி படுகொலைக்கு துணை போனான் என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். ஒரு புரட்சிக்காரன் இலங்கையிலே வந்தான் என்று சிலர் பீத்திக் கொண்டார்கள். திசநாயக்கா ஒரு புரட்சிக்காரன் இல்லை, அவன் ஒரு புரட்டுக்காரன் என்பதற்கு இதுவே சான்றாகும். என் இன மக்களே, நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம் மண்ணிலே தமிழ்நாட்டிலே நமது செந்தமிழன் சீமான் ஆட்சி இருந்திருந்தால் அது தடுக்கப்பட்டிருக்கும். நடுவண் அரசை அழுத்தம் கொடுத்திருப்பார். ஆனால் இந்த மண்ணிலே ஒன்றிய அரசு இல்லை. ஒன்றிய அரசை அடக்குவதற்கான ஒரு உண்மையான அரசு இல்லை. அது இந்த திராவிட அரசு இருந்ததன் விளைவாக நமக்கு பெரும் கேடாக இருந்தது, துணை போனது. உலகம் அனைத்தும் பார்த்து கொண்டிருந்தது. என்ன செய்தது? எங்கே மக்கள் நேயம் ஒன்றுமில்லை. ஆனால் உலகத்தின் மூத்த குடியாக இருக்கின்ற நாம், நம்முடைய ஒற்றுமை இல்லை. ஒன்றுபட்டாத்தான் வாழ்வு என்று பாரதி சொல்வான், அது இல்லை. ஆனால் இன்று ஒன்றுபடுத்தக்கூடிய ஒப்பற்ற பெருமகளாக செந்தமிழன் சீமான் இருக்கின்றான். ஏய், எங்களை அங்கே நீ புதைத்தாய், நீ புதைத்தாய், புதைத்தாய் அல்ல, நீ விதைத்தாய். ஆனால் அங்கே செந்தமிழன் சீமானாகவே எண்ணற்ற போர் மறவர்கள் தோன்றுவார்கள். என்னுடைய அண்ணன் காசி அண்ணன் சொல்லுவார், கூண்டு பறவை சிறகை விரிக்கும், குனிந்த தலைகள் நிமிர்ந்து நிற்கும், மாண்ட வீரர் கனவு பலிக்கும், மறுபடி தமிழ் ஈழம் பிறக்கும் என்றான். அது பிறக்க வைப்பதற்கான வாய்ப்பை படை நடத்துகின்ற பெருமிதம் கொண்டவன் தான் செந்தமிழன் சீமான். முள்ளிவாய்க்கோடு முடிந்துவிட்டது என்று கூறுகிறார்களே, முள்ளிவாய்க்கால் முடிவல்ல தொடக்கம் என்று கூறடா கூறு. மாவீரர் மூச்சு காற்றாய் வெகுண்டெழுந்த சீமானை பாரடா பாரு. துள்ளி எழுந்தே Naam Tamilar பெரும்படையில் சேரடா சேரு. தமிழர் துயர் துடைக்க சீமானை விட்டால் வேறு இங்கு யாரடா யார்? எந்த பரந்தூரிலே வானூர்திக்காக அங்கே ஆற்றோரத்திலே குடிசைகளை மாற்றுகிறான். ஆனால் எதற்காக? கொள்ளைக்கார கூடாரமாக இருக்கிறது இந்த அரசு. இந்த அரசை வீழ்த்த வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு அது ஒன்றி போயிருக்கிறது. உலகம் சுற்றும் வாலிபனாக மோடி. ஆனால் எம் இன மக்கள் அழிக்கப்பட்டதற்கு கச்சத்தீவை மீட்டெடுத்தார்களா? வாய் மொழிதான் சொன்னார்களே, பொய்யுரைத்தார்கள். நம் மக்கள் வாக்களித்தீர்களே, வாக்களித்த மக்களை எண்ணி பாருங்கள். இந்த நாட்டிலே கொள்ளைக்காரன் கூடாரமாக ஆட்சி நடத்துகிறது. இதை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம் தமிழராக ஒன்றுபட வேண்டும். நமக்கு கிடைத்த வாய்ப்பு 26, அந்த 6 26 நினைவு கொண்டு வாக்களிக்க வேண்டும். அதற்கான வேலைகளை ஒவ்வொரு தமிழ் மக்களும் தமிழச்சியும் செய்ய வேண்டும். இந்த செம்மணி படுகொலையை உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு பெருமகனாக இன்று செந்தமிழன் சீமானுடைய கருத்து உலக அரங்கத்தை ஆட்டி வைக்கும். உலகத்தை மட்டுமல்ல, ஒவ்வொரு தமிழனுக்கும் அது ஊற்று மூலமாக சென்று ஒரு மனிதனின் தமிழனின் உயிரணுக்களில், அவருடைய மூளையில் உயிரணுக்களில் எழுச்சியை புரட்சியை உண்டு பண்ணும் செந்தமிழன் சீமானின் கருத்து என்று சொல்லி செந்தமிழன் சீமானின் கருத்தை இந்த உலகத்தில் யார் மறுப்பார்? எதிர்த்து Naam Tamilar, நாமே தமிழர். செம்மணி படுகொலையை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலே என் மருமகன் முழங்கவிருக்கிறார். கொடுமைக்கு எதிராக கொந்தளிப்போம். வெற்றி நமது, வீரம் நமது, நாடும் நமது. நாளை தீர்ப்பு தமிழீழமாக மலரும் வரை தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம். Naam Tamilar, தமிழ்தாய் வாழ்க, அண்ணன் பிரபாகரன் வாழ்க.
TN 09 BZ.